புதுச்சேரி கூடப்பாக்கம் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வெடிமருந்து எடுத்து சென்ற நிலையில் வெடிமருந்து வெடித்து இருசக்கர வாகனத்தில் பயணித்த பெண் உயிரிழந்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், இந்த துயரமான சம்பவம் புதுச்சேரி அருகே எப்போது நேர்ந்தது? உயிரிழந்த பெண் யார் என்ற விவரம் தெரிய வந்ததா? விவரம்
புதுச்சேரியில் கூடப்பாக்கம் அருகே காட்டுப்பன்றியை வேட்டையாடிவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பும் போது பன்றியை தாக்க வைத்திருந்த வெடிமருந்து வெடித்ததில் பழங்குடியின பெண் ஒருவர் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்திருக்கிற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ஒருவர் இந்த விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த அம்மாவாசி, இவரது மனைவி ஜெரினா, இவர் இன்று அதிகாலை தனது மருமகன் பாண்டியனுடன் தமிழக பகுதியான வழுதாவூரில் காட்டுப்பன்றியை வேட்டையாடுவதற்கு சென்றிருக்கின்றனர். மேலும் பன்றி தாக்க வந்தால் அதன் மீது வீசுவதற்கு வெடிமருந்து அதையும் அவர்கள் கையில் எடுத்துச் சென்றிருக்கின்றனர். இதனிடையே பன்றியை வேட்டையாடிவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருந்த போது கூடப்பாக்கம் பகுதி அருகே வந்தபோது சாலையில் இருந்த வேகத்தடையின் மீது ஏறியதில் வாகனம் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறது. இதில் பன்றியை வேட்டையாடிவிட்டு மீதம் வைத்திருந்த இந்த வெடி மருந்துகள் வெடித்ததில் ஜெரினா தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மேலும் அவரது மருமகன் பாண்டியன் பலத்த காயங்களுடன் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதில் சம்பவம் குறித்து வில்லியனூர் போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இந்த விபத்து குறித்தான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சம்பவம் இருக்கிற போது ஜெரினாவினுடைய வாகனம் தூக்கி வீசப்பட்டது அந்த சிசிடிவி பதிவாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சம்பவ இடத்திலேயே ஜெரினா உயிரிழந்த நிலையில் அவரது மருமகன் பாண்டியன் தற்போது புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.